أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியமும் பெரும் கருணையும் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒரு உண்மையான மூமின்களுக்கு இந்த உலகத்தில் பல்வேறு விதமான கடமைகள் இருக்கிறது. குடும்ப அளவில் கடமைகள் இருப்பது போல சமுதாய அளவிலும் கடமைகள் இருக்கிறது. இந்த கடமைகளினால் நாம் பலனடையக்கூடிய நிலை ஏற்படுமேயானால் அது மறுமையில் மகத்தான ஒரு வெற்றியை நமக்கு பெற்றுத்தரும் என்ற ஒரு சிந்தனையை தான் இன்றைய ஜும்மா உரையாக பார்க்க இருக்கிறோம். சமீப காலமாக சமுதாயத்தில் பல்வேறு விஷயங்களுக்காக மூமின்களுடைய உதவிகள், கடமைகள் அதிகமாக தேவைப்படக்கூடிய ஒரு நிலைமையை நம்ம பார்க்கிறோம். பெரும் வெள்ளம் சென்னையில் ஏற்பட்டது போல தற்போது தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய வெள்ளங்கள் ஏற்பட்டு மக்கள் சொல்லலா துன்பத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். இந்த நிலையில ஒரு உண்மையான மூமின் அவன் தனது குடும்ப கடமையை மீறி சமுதாய கடமையை ஆற்றுவதற்காக துடிப்புடன் செயல்பட்டான் என்று சொன்னால் அது அவனுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையாக இருக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், நன்மையை ஏவி தீமையை தடுத்து மக்களை நல்வழியை நோக்கி அழைக்கும் கூட்டம் உங்களில் இருக்க வேண்டும், அதுதான் வெற்றி பெற்ற கூட்டம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். ஒரு கூட்டமாக இருக்கக்கூடிய நாம் இது போன்ற நற்பணிகளில் நாம் ஈடுபடும் போது அதற்கு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு தருகிறான். தனி மனிதனாக நாம் சில நற்காரியங்களில் செயல்பட்டாலும் ஒரு கூட்டமாக அதிகமான காரியங்களில் நம்மால் ஈடுபட முடியும். அது பரந்த அளவில் மக்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும் என்ற அடிப்படையில் இந்த நல்ல காரியங்களில் நாம் செயல்படும் போது அதற்குண்டான மகத்தான கூலி என்பது ஒரு கூட்டத்திற்கே இருக்கும் என்ற அடிப்படையில் இந்த மாதிரி நேரங்களில் ஒரு மூமின் தனது கடமையை முழுமையாக நிறைவேற்றுவதற்கு முன் வர வேண்டும். சென்னையில வெள்ளம், எங்க பார்த்தாலும் தண்ணி காடாக காட்சி அளித்தது. இந்த நிலையில் பல்வேறு விதமான மக்களுக்கு பல்வேறு விதமான உதவிகள் தேவைப்பட்டது. கழுத்தளவுக்கு தண்ணீர், உள்ளே யாருமே வரவில்லை. மற்ற இயக்கத்துக்காரங்கள், அரசியல் கட்சிக்காரங்கள்லாம் வந்து முன்னாலே நின்று உதவி பொருட்களை வழங்கிவிட்டு சென்று விட்டார்கள். கழுத்தளவு தண்ணி, அந்த பக்கம் மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தண்ணிக்கு நடுவுல முடியாதவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். உயிரினங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு நாய் குட்டி, அது மாதிரியான விஷயங்களை யாரும் அந்த நேரத்துல கவனிக்க மாட்டார்கள். அப்ப அதெல்லாம் வந்து ஒரு வீட்டுல ஒரு ஓரமா ஒதுங்கி கிடக்குது. தண்ணியில உணவு கிடைக்காமல் அது தத்தளித்து கொண்டு இருக்கிறது. உயிர் போகக்கூடிய ஒரு நிலை. ஒரு ரூம் இருக்குது. அந்த ரூம்ல பரன் மேல இரண்டு குழந்தைகளை வைத்துக் கொண்டு ஒரு அம்மா சிலிண்டர் மேல ஏறி நின்று கொண்டு பரனை பிடித்து கொண்டு நீண்ட நேரமாக நின்று கொண்டிருக்கிறார்கள். தண்ணீரில் இரண்டு முறை வலிக்கும் விழுந்து திரும்பவும் ஏறி நின்று அந்த பரனை பிடித்து கொண்டிருந்தார்கள். அப்ப இது மாதிரியான நிலையில உள்ள கஷ்டப்பட்ட மக்களுக்கு உதவிகரம் நீட்டுவது என்பது எல்லாராலும் முடிந்த ஒரு விஷயமே கிடையாது. அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணம் இருந்தாலும் ஆழ்ந்த நிலையில உள்ளவர்களுக்கு மிகவும் துயரப்படக்கூடிய மக்களை கண்டறிந்து அல்லது தனது உயிரை விட மக்களுடைய உயிருக்கு முன்னுரிமை கொடுத்து அதை செயலாற்றக்கூடிய ஒரு மக்கள் யாராக இருப்பார்கள் என்று சொன்னால் மறுமையை எதிர்பார்ப்பவர்களுக்கு மட்டும்தான் இது சாத்தியமான ஒரு விஷயமாக இருக்கும். அதைத்தான் கண்மூடாகவே பார்த்தோம். உள்ள இருந்து குரல் கேட்குது, யாராவது இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி குரல் கேட்டும்போது அந்த அந்த தண்ணி உள்ள அந்த வீட்டிலிருந்து சத்தம் கேட்கிறது. அப்ப நம்ம போய் அதை போய் காப்பாற்றக்கூடிய நிகழ்வு எல்லாம் நீங்கள் சமூக வலைதளங்கள்ல பார்த்திருப்பீர்கள். மூமின்களுடைய பெயர் நான் முஸ்லிம் வைக்கிறார்கள். இந்த வெள்ளத்தில அதை காப்பாற்றியதற்காக நன்றி கடனாக அவர்கள் முஸ்லிம்களுடைய பெயரை வைக்கிறார்கள். ஏன் அது சாதாரண மக்களுடைய அந்த பெயரெல்லாம் அவங்களுக்கு தெரியவில்லை என்று சொன்னால் அவர்கள்லாம் மேலோட்டமாக செய்வார்கள், அல்லது உள்ள இறங்கி செய்யக்கூடிய ஆற்றல் முடி பெறாதவர்களாக இருப்பார்கள். இந்த உலகத்துக்காக சில காரியங்கள் செய்யக்கூடியவர்களாக கூட இருப்பார்கள். ஆனால் மூமின்கள் மட்டும்தான் மறுமையுடைய நன்மையை எதிர்பார்த்து முடிவில்லாத அந்த வாழ்க்கையுடைய கூலியை எதிர்பார்த்து இது மாதிரியான காரியங்களை செய்யக்கூடியவர்களாக இருப்போம். அப்ப அவர்களை காப்பாற்றி கொண்டு வந்து சேர்த்தது நம்ம மூமின்கள் தான். அது மாதிரி அந்த நாய்களுக்கு உயிரினம் தானே, நாய்கள்லாம் நம்ம ஆர்வமூட்டப்பட்ட பிராணி எல்லாம் கிடையாது. ஆனாலும் ஒரு உயிர் அது வந்து கஷ்டப்படுகிறது என்ற நிலையில அதை காப்பாற்றுவதற்கு அல்லது அதுக்கு உணவளிப்பது என்பது அது மூமின்களுக்கு மட்டும்தான் முடியும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு நாய் தாகத்துக்காக போராடி கொண்டிருந்தது, ஒரு வழிபோக்கர் அதற்கு நீர் புகிட்டினார். அவர் அதை கஷ்டப்பட்டு அதை செய்த அந்த காரணத்தினால் அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னித்தான் என்ற ஒரு செய்தியை நீங்கள் ஹதீஸ்கள்ல படிக்கிறீர்கள். இதனுடைய நம்பிக்கை நமக்கு இயற்கையாகவே ஊட்டப்பட்டிருக்கிறது. இது மாதிரியான ஒரு காட்சிகளை நாம் காணும் போது அது நாய் தானே, அது உயிரினம் தானே என்று சொல்லி நம்ம கடந்து விட முடியாது. இன்னும் சொல்ல போனால் தோளில் சுமந்து உயிரினங்களை காப்பாற்றக்கூடிய நிகழ்வுகள்லாம் மூமின்கள் அரங்கேற்றிய ஒரு நிகழ்வுகள்லாம் இந்த வெள்ளத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைமையை நம்ம பார்க்கிறோம். அப்போ கழுத்தளவு தண்ணீர்ல போய் உதவி செய்யறது, தனது உயிரை விட மக்களுடைய அந்த உயிருக்கு முன்னுரிமை கொடுப்பது, இதெல்லாம் நன்மையான ஒரு காரியம் என்று அறிந்திருந்த ஒரு மூமின்களால் மட்டும்தான் இது மாதிரியான ஒரு காரியங்களில் சிறப்பாக பணியாற்ற முடியும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தென் மாவட்டங்களில் பயங்கரமான மழை, நம்ம சென்னையை விட மூணு மடங்கு. ஒரு ஏரியாவில் தூத்துக்குடியில ஒரு ஏரியாவில் நூத்தி ஏழு சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்திருக்கிறது ஒரே நாள்ல. அப்ப எந்த அளவுக்கு கொடுமையான ஒரு காட்சி. ஏரல் என்கின்ற ஒரு பகுதி, அதுல ஒரே ஒரு ரோடு பாலம் தான் அதோடைய இணைப்பு பாலமாக இருக்கிறது. அந்த பாலம் மூணு நாளாக தண்ணீரில் முங்கி கிடக்கிறது. அந்த ஊருக்கும் மற்ற ஊருக்கும் தொடர்பு முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டு விட்டது. அந்த ஊருடைய மக்கள் என்ன ஆனார்கள், ஏது ஆனார்கள் என்று தெரியவில்லை. நாட்டில் ஏராளமான ஹெலிகாப்டர்கள் இருக்கிறது, பேரிடர் நிவாரண குழுக்கள் இருக்கிறது. இவர்கள்லாம் எங்க போனார்கள், செயல்பட்டார்களா செயல்படவில்லையா, அந்த மாதிரி ஒரு ஊர் துண்டிக்கப்பட்டு இருக்கிறது. அதோடைய நிலைமை என்ன என்று யாராவது அதை பற்றி சிந்தித்தார்களா? வெள்ளம் வந்தது, பயங்கரமான இழப்பு அப்படின்னு செய்திகள்ல போட்டார்களே தவிர நிவாரண பணிகள் யார் செய்தார்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா எங்க பார்த்தாலும் முஸ்லிம்கள் தான், முஸ்லிம்களுடைய அமைப்புகள் தான். நம்ம அமைப்பு அதுல ரொம்ப தீவிரமாக இருந்து அந்த பனியனை நீங்கள் பார்த்து பனியன் ஏன் போடுறீங்கன்னு கேட்கிறாங்க. தெரியுதா? தெளிவா தெரியுதுல? யார் அதிகமாக செயல்பாடு செய்கிறார்கள், மக்களுக்கு யார் நம்பிக்கைக்குரியவர்கள், யாரை தொடர்பு கொண்டால் எளிதாக உதவி பெற முடியும். நெல்லை மாவட்ட கலெக்டர் உதவி பெறுவதற்கு தௌஹீத் ஜமாத் நம்பரை கொடுக்கிறார். அவர் எப்படி கொடுத்தார்?
அப்ப உதவி செய்பவர்களுக்கு இவங்க தான் அப்படின்னு சொல்லி மேல்மட்ட அளவுல மிக சிறந்த ஒரு பாடமாக அதை பெற்றிருக்கிறார்கள். ஜீவா டுடேன்னு சொல்லி ஒருத்தர் வந்து அவர் யூடியூப்ல போடுவார். முழுக்க முழுக்க தௌஹீத் ஜமாத்துடைய பணியை மையப்படுத்தி அவர்கள் போட்ட ஒரு செய்தியெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அப்ப அந்த அளவுல மூமின்கள் இறங்கி செயல்படக்கூடியது. அந்த பாலம் இடிந்து கிடக்குது, தண்ணீர் ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது. நிவாரண பொருட்களை முதலில் கொண்டு போய் சேர்த்தது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா மூமின்கள். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துடைய அந்த செயல் வீரர்கள் கொண்டு போய் சேர்த்தார்கள். நீங்கள் செய்திகள்ல பார்த்திருப்பீங்க. இது எதுக்கு நினைவூட்டுகிறோம் என்று சொன்னால், பேரிடர் காலங்கள்ல நம்மை விட அவர்களுக்கு, மற்றவர்களுக்கு அவர் நாம் முன்னுரிமை கொடுக்கக்கூடிய அல்லது மறுமைக்கான ஒரு நன்மையை எதிர்பார்த்து நன்மையை சம்பாதிக்கக்கூடிய அந்த புத்தி அறிவு நமக்குத்தான் ஊட்டப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் நம்ம மறுமையை எதிர்பார்த்து வாழக்கூடியவர்கள், முடிவில்லாத அந்த வாழ்க்கைக்கு நன்மைகளை உட்படுத்தக்கூடிய ஒரு அம்சம் என்பது மூமின்களுக்கு தான் இருக்கிறது என்ற அடிப்படையில் இது மாதிரியான ஒரு காரியங்களை நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். நன்மையை ஏவுகிறோம், நல்ல பணிகளில் நாம் செயல்படுகிறோம், மக்களுக்கு நல்ல காரியங்களில் நாம் அவர்களோடு பங்களிப்பு செய்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், தீமையை தடுக்க சொல்லி, நன்மையை ஏவி தீமையை தடுக்கிறது ஒரு மூமின்களுடைய கடமையாக இருக்கிறது, ஒரு கூட்டத்துடைய கடமையாக கூட இருக்கிறது. தீமையை நம்ம பல நிலைகளில் எப்படி தடுக்கிறோம்? எல்லா நிலைகளையும் நன்மைக்கு எல்லா நிலையையும் நம்ம முந்திக் கொள்வோம். யாரும் அதை பற்றி சிந்தித்தாத நிலையில் கூட நாம் அதை போய் செய்து அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற வேண்டும், எப்படியாவது இதோடைய நன்மையை அடைந்து கொள்வோம்னு சொல்லி அதுல எல்லை வரைக்கும் நம்ம போயிட்டு வந்துருவோம். ஆனா தீமையை தடுக்கிறதுல அந்த மாதிரி நிலை இருக்கிறதா? தீமையை தடுக்கிறதுல ஒரு ஒரு தீமையை நம்ம பார்க்கிறோம், கண் முன்னாலே நடக்கிறது. கண் முன்னாலே நடக்கக்கூடிய அந்த தீமையை தடுப்பதில் நமக்கு பல்வேறு விதமான பலவீனங்கள் இருக்கிறது. ஆளை பொறுத்து, சூழலை பொறுத்து மாறக்கூடிய ஒரு நிகழ்வாகவும் இருக்கிறது. ஒரு தீமை நடக்கிறது, அந்த தீமையை தடுக்க வேண்டும். அதுல நமக்கு பலம் இல்லை, பலவீனமாக இருக்கிறோம். ஆனால் அது தீமைதான் என்று நன்றாக தெரிகிறது. அரக்கோணம் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து இறங்கி வந்தா ரோட்ல நின்று தண்ணி அடிச்சிட்டு இருக்கிறாங்க. இது தடுக்கணும்னு எனக்கு தோணுது. ஆனா சூழல் பலவிதமான ஒரு சூழல் இருக்குது நமக்கு. அப்போ அந்த தீமையை தடுக்க முடியாத அளவுக்கு சூழலும் ஒரு காரணமாக இருக்கிறது. அப்போ தீமையை தடுக்கிறதுல மூமின்களுக்கு பல்வேறு விதமான பலவீனங்கள் இருக்கத்தான் செய்கிறது. உடல் ரீதியான பலவீனங்கள், சூழல் ரீதியான பலவீனங்கள்.
இன்னும் பல்வேறு பலவீனங்கள் இருக்கத்தான் செய்கிறது. அப்ப தீமையை பொறுத்த வரைக்கும் அதில் உறுதியாக தடுக்கக்கூடியவர்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் அதுவும் உயர்ந்த ஒரு நிலை, அல்லாஹ்வுக்கு திருப்தி திருப்தியை தரக்கூடிய நிலை, திரு பொருத்தத்தை பெறக்கூடிய நிலை, நன்மையை பெறக்கூடிய நிலை. ட்ரெயின்ல வந்துகிட்டே இருக்கிறோம், வந்துட்டு இருக்கும்போது ஒரு கும்பல் வருகிறது. அவங்க சத்தம் பயங்கரமா இருக்குது. எந்த அளவுக்கு சத்தம், மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகிற அளவுக்கு அவர்கள் சிரிக்கிறதும் அவங்க கதை பேசுறதும் பெரிய நியூசன்ஸா இருக்கிறது. நமக்கு இது பயங்கரமான ஒரு தீமையாக இருக்கிறது. அவர்களுடைய செயல்பாடுகள் மற்றவர்களே அசிங்கப்படுத்தக்கூடிய ஒரு செயல்பாடாக இருக்கிறது. அவர்களுக்கு அறிவு புகட்ட வேண்டும் அல்லது அவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் என்ற ஒரு எண்ணம் நமக்கு தோன்றுகிறது. எண்ணம் தோன்றுகிறது, ஆனால் செயல்படுத்த முடியவில்லை. சூழல் அங்கே வேற மாதிரி இருக்கிறது. அப்ப ஏதாவது அசம்பாவிதம் நமக்கும் ஏற்படலாம். அப்ப இதையும் நம்ம கவனிக்கிறோம். இதுல உச்சக்கட்ட நிலை என்னன்னு சொன்னா, அந்த நியூசன்ஸ் பண்றவங்க அதுல பாதி பேர் பெண்கள். அதுலயும் உச்சக்கட்ட நிலை என்னன்னு சொன்னா அதுல ஒரு முஸ்லீம் பெண். அப்போ எந்த மாதிரியான ஒரு நிலையில் நியூசன்ஸ், அதாவது மற்றவர்களுக்கு தொல்லை தரக்கூடிய ஒரு நிலை என்பது நடந்து கொண்டிருக்கிறது, தீமை நடந்து கொண்டிருக்கிறது. இதை தடுப்பதில் நமக்கு மிகப்பெரிய பலவீனங்கள் இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு தீமையை கண்டால் நீங்கள் கையால் தடுங்கள். கையால் தடுப்பதில் நமக்கு ஏராளமான பலவீனங்கள் இடம் இருக்கிறது. சட்ட ரீதியான பலவீனங்கள் கூட இருக்கும். அவன் அவன் வேலையை பார்க்கணும், நீ உன் வேலையை பார்க்க வேண்டியதானே, நம்மளை கூட அந்த கேஸ் திரும்பக்கூடியதாக கூட அது இருக்கும். அதுக்கு கூட நம்ம பயப்படுவோம். அப்ப பலவீனங்கள் அங்கே இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. அப்ப கையால் தடுக்கிறது இயலாத ஒரு காரியம், வாயால் தடுக்கிறது அதுவும் பல்வேறு நிலையில இயலாத ஒரு காரியமாக இருக்கும்போது அந்த நிலையை வெறுத்து ஒதுங்கக்கூடிய ஒரு பண்பு நம்மகிட்ட இருக்குதா? அதையும் நாலு பேர் ரசிக்கிறானே அந்த தீமையை. பொம்பளையும் ஆம்பளையும் அப்படி ஒரு பொது இடத்துல அசிங்கமான அளவுல நடந்து கொள்கிறார்கள். அதையும் ஒரு கூட்டம் ரசித்துக் கொண்டிருக்கிறது. அப்ப நம்ம மனநிலை எப்படி இருக்கணும்? அதை வெறுத்து ஒதுங்கக்கூடியவராக, அதுதான் ஈமானுடைய கடைசி நிலை என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்ப தீமையை தடுக்கிறதுல பலவீனமான நிலையாவது நாம் கையாண்ட வேண்டாம் தான் நம்ம நேர்வழியில் இருக்கிறோம். நன்மை அடைகிறதுல முதல் நிலையில் நாம் இருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்போதுதான் நேர்வழியுடைய நன்மையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை மூமின்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், தர்மம், நன்மையான காரியங்கள் மக்களிடையே நல்லிணக்கத்தை ஏற்படுத்தியதை தவிர அவர்களுடைய பெரும்பாலான செயல்பாடுகளில் எந்த விதமான நன்மையும் ஏற்பட போவது கிடையாது. நம்மளுடைய செயல்பாடுகளில் சிறந்த செயல்பாடு எதுன்னு சொன்னா பிறருக்காக நாம் கொடுக்கக்கூடிய தர்மங்கள். நாம் தான் சம்பாதிக்கிறோம், நமக்காக தான் சம்பாதிக்கிறோம், நம்ம குடும்பத்துக்கு தான் சம்பாதிக்கிறோம். அது எல்லாம் உங்கள் தன்னிறைவுக்கு பொறுத்து தான். தன்னிறைவே மேல உங்கள்கிட்ட இருக்குன்னு சொன்னா உங்கள் செல்வத்துல பொது விஷயங்கள் வந்து விடுகிறது, மக்களுக்கு உண்டான செல்வமும் அதுல ஒட்டி கொள்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், சொர்க்கவாசிகளுடைய தன்மைகளில் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, அவர்களுடைய செல்வங்களில் ஏழைகளுக்கும் இல்லாதவர்களுக்கும் அறியப்பட்ட உரிமை இருந்தது. அப்போ நம்ம ஒரு தன்னிறைவு பெற்றவர்களாக நாம் இருக்கிறோம் என்று சொன்னால், நமது செல்வம் அதிகமாக நமக்கு கிடைத்தது என்று சொன்னால், நாம் மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமையை நம்ம ஏற்றுக்கொ ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். தர்மம் மிக சிறந்த ஒரு நல்லறம். எந்த அளவுக்கு அது நல்லறமாக மார்க்கத்தில் கருதப்படுகிறது என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மறுமையில் எல்லோரும் அல்லாஹ்வின் முன்னால் விசாரணையில் நாம் நிற்போம். எந்த அளவுக்கு நாம் நிற்போம் என்று சொன்னால், அல்லாஹ் உங்கள் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக விசாரிப்பான். சாத்தியமான்னு கேட்டக்கூடாது, அல்லாஹ் அப்படித்தான் விசாரிப்பான். அணு அளவு நன்மை செய்தவர் அதை காண்பார், அணு அளவு தீமை செய்தவர் அதை காண்பார். உங்கள் மொழியிலே அல்லாஹ் உங்களை விசாரிப்பான். மொழிபெயர்ப்பாளர் அல்லாஹ்விடம் கிடையாது, இருக்க மாட்டார். அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. இந்த நிலையில நமது நிலை எப்படி இருக்கும்? நம்ம உலகத்துல மற்ற மக்களுக்கு மத்தியில நம்ம ரொம்ப கம்பீரமா வாழ்ந்துட்டு போயிருவோம். உலகத்திலே கூட ஒரு அதிகாரியை சந்திக்கும் போது சில பேருக்கு கை கால்லாம் நடுங்கக்கூடிய ஒரு நிலைமையெல்லாம் பார்ப்போம். ஒரு ஒரு தவறும் செஞ்சிருக்க மாட்டான், நல்லா தான் இருப்பான். ஆனா ஒரு அதிகாரம் ஒருத்தர்ட்ட இருக்கிறதுங்கிற ஒரே காரணத்துக்காக கை காலம் நடக்கக்கூடியவர்கள் இருக்கதானே செய்யறாங்க. அனைத்து விதமான அதிகாரமும் உடைய அல்லாஹ்வை மூமின் சந்திக்கிறான். ஏகப்பட்ட பாவத்தோடி மனிதன் என்று சொன்னால் பாவம் இருக்கத்தானே செய்யும். பாவம் இல்லாம மனுஷன் இருப்பானா? அப்போ அவன் வந்து அவன் நடுங்கி கொண்டு இருப்பான். அப்போ முன்னால பார்ப்பான், வெட்ட வெளியே காண்பான், கண்ணெல்லாம் இருண்டு போயிடும். பின்னால பார்ப்பான், யாருமே அவன் கண்ணுக்கு தெரியாது. வலப்பக்கமும் இடப்பக்கமும் நரகம் அழைத்து கொண்டு இருக்கும், வந்துரு வந்துரு வந்துருன்னு சொல்லி. அல்லாஹ் காப்பாத்தினால் தவிர மக்கள் நரகத்துக்கு தான் போவாங்க. அந்த அளவுக்கு நம்ம பாவம் செய்தவர்களாக இருப்போம். அங்க அது வெளிப்படும். இந்த நிலையை அல்லாஹ் தூதர் அதை அப்படியே நிப்பாட்டி விட்டு, அல்லாஹ்வின் அடியார்களே, பேர்ச்சம்பளத்துடைய ஒரு துண்டையாவது நீங்கள் தர்மம் செய்யுங்கள், நரக நெருப்பிலிருந்து உங்களை காத்துக் கொள்ளுங்கள்.
பேரிச்சம்பழத்துடைய துண்டு எவ்வளவு பெருசா இருக்கும்? பேரிச்சம்பழமே இவ்வளவுதான் இருக்கும். அதனுடைய துண்டு ரொம்ப பெருசா வந்துடும். ஆனாலும் உங்களிடமிருந்து தர்மம் வெளிப்பட வேண்டும். மற்ற மக்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும். மற்ற மக்களுடைய கஷ்டத்தில் நீங்கள் பங்கு கொள்ள வேண்டும். ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் நீங்க மட்டும் சாப்பிடாதீங்க, பிறருக்கும் கொடுப்ப கொடுத்து சாப்பிடுங்க. பிறருடைய பசியும் நீங்கள் அடக்குங்கள். அடுத்தவர்களுடைய கஷ்டத்தில் நீங்கள் பங்கேற்றுக் கொள்ளுங்கள். உன் அண்டை வீட்டுக்காரன் பசித்திருக்கும் போது நீ மட்டும் நன்றாக சாப்பிட்டேன்னு சொன்னா நீ உண்மையான ஒரு மூமினே கிடையாது என்றெல்லாம் அல்லாஹ்வின் தூதர் நமக்கு அறிவுரை சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு மூமினுடைய உயர்ந்த ஒரு நன்மை எதில் இருக்கிறது என்று உங்களுக்கு புரியுதா இல்லையா? ஒரு சின்ன தர்மத்துல கூட நமக்கு நன்மை இருக்கும். ரோட்ல போயிட்டே இருப்பீங்க, மக்களுக்கு தொல்லை தரக்கூடிய விஷயங்கள் இருக்கிறது. அந்த தொல்லை தரக்கூடிய விஷயங்களை நிறைய பேர் கடந்து போயிடுறாங்க. அப்போ ஒரு மூமின் சிந்திக்கிறான். ஒரு வயசானவங்க வருவாங்க, ஒரு சிறுவர்கள் வருவார்கள், ஒரு முடியாதவர்கள் வருவார்கள், பெண்கள் வருவார்கள். இந்த தொல்லை தரக்கூடிய பொருளை நான் அப்புறப்படுத்துகிறேன். அது கல்லாக இருக்கலாம், ஒரு முள்ளாக இருக்கலாம், எதுவாக கூட, ஒரு பள்ளமாக கூட இருக்கலாம். அதுல கஷ்டப்படுவாங்க மக்கள் சொல்லி அதை வந்து அதை சரி செய்தார் என்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இவருடைய இந்த நற்செயலை பார்த்து அல்லாஹ் சந்தோஷம் அடைகிறான், அவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறான் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள் என்று சொன்னால், இந்த தர்மமான ஒரு காரியங்கள், மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு காரியங்கள் நமது வாழ்க்கையில் தொடர்ந்து ஏற்படக்கூடியதாக இருக்க வேண்டும். இதுல வந்து மூமின்கள் வந்து சோடை போய்விடவே கூடாது. நமக்கு என்ன, யாருக்கோ அதுல கஷ்டம், வெள்ளம் வந்தா எல்லா மக்களும் தானே கஷ்டப்படுறாங்க. சில பேர் வேக்கியாவும் பேசுவாங்க, நான் வந்து ரொம்ப சேஃபா இருக்கணும், என் குடும்பத்துக்கு ஒரு மாசத்துக்கு உணவு நான் தயார் செய்து வைத்திருக்கிறேன். இது மாதிரியான ஒரு பேச்சுகள் எல்லாம் நம் சமுதாய மக்கள் பேசக்கூடியவர்களாக கூட இருப்பார்கள். அப்படி இருந்தோம் என்று சொன்னால் அது நமக்கு பலன் தராது. நம்மை நாமே காத்துக்கொண்டு உலகத்துல காத்துக்கொண்ட ஒரு விஷயம் தான் ஏற்படும். மறுமைக்கான ஒரு முன்னெடுப்பு, ஒரு நன்மையின் முன்னெடுப்பு அது எங்கே ஏற்படும் என்று சொன்னால், பிற மக்கள் படும் அவஸ்தையில் கஷ்டங்களில் நாம் பங்கேற்பதில் தான் ஏற்படும் என்பதை மூமின்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். அஷரி என்கின்ற ஒரு குலத்தை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஹதீஸ்கள்ல நீங்கள் பார்க்கலாம். அவங்க சொல்றாங்க, நான் அவனை அவங்களை சேர்ந்தவங்க, அவங்க என்னை சேர்ந்தவர்கள் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் ஒரு குலத்தாருடைய பெருமையை பேசுகிறார்கள். அவங்க என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா, சாதாரண காலங்கள்ல நம்மள மாதிரி இருந்துக்கிடுவாங்க. அவங்கவுங்க வேலைகளை பார்த்து கொண்டு அவங்கவுங்களோட உணவுக்கு தேவையானதை சேகரித்துக் கொள்வார்கள்.
பேரிடர் காலம் வந்துச்சுன்னு சொன்னா, போர் போன்ற காலங்கள் வந்துச்சுன்னு சொன்னா, கஷ்டமான சூழல் வந்துச்சுன்னு சொன்னா, பஞ்சமான சூழல்கள் வந்துச்சுன்னு சொன்னா, அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், அவர்கள் வீடுகளில் எல்லா பொருட்களையும் கொண்டு வந்து ஒரு போர்வையில் போடுவார்கள். பெரிய போர்வையில அதுல போடுவாங்க. ஒருத்தட்ட குறைந்த அளவு இருக்கும், ஒருத்தட்ட நிறைய கூட இருக்கும். ஒருத்தட்ட ஒரு கணக்குக்கு சொல்வதா இருந்தா ஒருத்தட்ட ரெண்டு ரூபா கூட இருக்கும், ஒரு ரூபா கூட இருக்கும். சில பேர்ட்ட ஒண்ணு இல்லாம இருக்கும், சில பேர்ட்ட ஆயிரம் ரூபா இருக்கும். எல்லாத்தையும் ஒரு லட்சம் ரூபாய் கூட இருக்கலாம். அதிகமான ஒரு ரூபாயை கூட ரூபா கணக்குல சொல்றேன் நான், பொருள் கணக்குல நீங்க யோசிச்சு பாருங்க. எல்லாத்தையும் கொண்டு அந்த மூட்டையில போடுவாங்க, அந்த அந்த போர்வையில போடுவாங்க. போட்டு அதை எல்லாத்துக்கும் சமமாக பங்களித்து கொடுப்பார்கள். இப்ப பஞ்சம் வருமா? இப்ப கஷ்டம் வருமா? எல்லா வீட்லயும் ஒரே மாதிரியான பொருள் இருக்கும், எல்லா வீட்லயும் ஒரே மாதிரியான உணவு இருக்கும். அப்ப அவர்களுடைய இந்த செயலை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அவர்கள் அந்த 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 குலத்தாராகவே நான் இருக்கிறேன், நான் அவர்களை சேர்ந்தவர், அவர்கள் என்னை சேர்ந்தவர்கள் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த மாதிரியான ஒரு பங்களிப்பு, சமூக பங்களிப்பு என்பது நமக்கு இருக்க வேண்டும். சமுதாய சமுதாய பங்களிப்பு என்பது நமக்கு ரொம்ப தேவையான ஒண்ணு. இந்த உலகத்துக்கு உண்டான நன்மையை மட்டும் அதில் பெற்று தராது, மறுமைக்கான ஒரு முன்னெடுப்பு. நீங்கள் மறுமைக்கு எதை முற்படுத்துகிறீர்கள் என்பதை சிந்தியுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறார். நம்ம எதை முற்படுத்துகிறோம்? சாதாரண நாட்களில் சாதாரண நாட்களில் நிறைய பாவங்களை முற்படுத்துகிறோம். நமக்கு தொழுகை இல்லை என்று சொன்னால் சின்ன பாவங்கள் மன்னிக்கப்படாது. அந்த ஒழுகுல சின்ன சின்ன பாவங்கள் மன்னிக்கப்பட்டதுனால அல்லாஹ் நம்மளை காப்பாற்றுவான். பெரிய பாவங்களுக்கு நிச்சயமாக அல்லாஹ் கணக்கு தீர்ப்பான். அப்ப இதெல்லாம் நடந்து கொண்டு இருக்க ஒரு நிலையில நமது நிலை இன்னும் அதிகமாக நன்மையை பெற வேண்டும் என்று சொன்னால் நம்மிடமிருந்து எப்போதும் நல்ல காரியங்கள், நல்ல சிந்தனைகள், மக்களுக்கு பிற மக்களுக்கு உதவக்கூடிய எண்ணங்கள், நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பிற மக்களுக்கு அதை உதவிகளை செய்யக்கூடிய அந்த சிந்தனைகள் நம்மகிட்ட வறுமையானால் அது அல்லாவிடம் மறுமைக்கான ஒரு முன்னெடுப்பாக அமையும். மறுமை என்பது நிரந்தரமானது. வல் ஆகிரத்து ஹைரு வஅப்கா, மறுமைதான் உண்மையானதும் நிரந்தரமானதாகும் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அந்த அடிப்படையில் மறுமைக்கான அந்த முன்னெடுப்பை செய்வதில் முஃமின்களை தவிர மற்றவர்களுக்கு உதவுவது என்பது ரொம்ப கடினமான ஒரு விஷயமாக இருக்கும். உலக நோக்கத்துக்காக செயல்படுவார்கள். ஆனால் எல்லை வரை கடைசி வரை அவர்கள் தனது உயிரை கொடுத்தாவது அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு நிலையெல்லாம் நிச்சயமாக மூமின்களுக்கு தான் இருக்கும். அது மறுமையில் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை நமக்கு பெற்றுத்தரும் என்ற ஒரு சிந்தனை நமக்கு எப்போதும் இருந்து கொண்டிருக்க வேண்டும். மக்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் முன்னணியாக நின்று முன்னணியில் நின்று சேவை செய்யக்கூடிய அந்த பழக்கம் நமக்கு இருக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியை உங்களுக்கு சிந்தனைக்கு தந்தவனாக இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய ஜும்மா வசூல் என்பது தென் மாவட்டங்களில் மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுவதற்காக திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்தில் இன்றைய ஜும்மா வசூலை கொடுப்பதற்கு இருக்கிறோம். அதனால உங்களுடைய அதிகமான பங்களிப்பை இன்றைய ஜும்மா வசூலில் நீங்கள் கொடுங்கள். இது மக்களுக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு நன்மையான ஒரு காரியமாக இருக்கும். இதனுடைய நன்மை என்பது நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் நமக்கு தரப்பெறக்கூடியதாக இருக்கும். ஆண்களும் பெண்களும், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெண்கள் சபையில போய் சொல்றாங்க, பெண்களை அதிகமாக நீங்கள் தர்மம் செய்யுங்க, நரகத்துல அதிகமாக நீங்க இருக்கிறீங்கன்னா சொல்றாங்க. நாங்க மட்டும் ஏன் நரகத்துல அதிகமாக இருக்கோம், எல்லாரும் மாதிரி தானே நாங்கள வணங்குறோம் போறோம்னா அந்த பெண்கள் சைட்ல இருந்து கேட்கும்போது, நீங்க வந்து அதிகமாக சபிக்கிறீங்க, கணவன்மார்களுக்கு நன்றி கெட்ட தரமாலாம் இருக்கிறீங்க, அது உங்கள்கிட்ட அதிகமாக அந்த குணங்கள் இருக்கிறது. பரிகாரம் அழகான முறையில ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க தர்மம் செய்யுங்க, நீங்க தர்மம் செய்வதன் மூலமாக உங்க பாவங்கள் மன்னிக்கப்படும். அப்ப அந்த தர்மம் வந்து பாவங்களை மன்னிக்கக்கூடியதாக இருக்கிறது. தர்மங்களை நீங்கள் வெளிப்படையாக செய்யுங்கள், அது உங்களுக்கு நல்லதுதான். அதை நீங்கள் மறைத்து செய்தால் அது உங்களுக்கு பாவங்களுக்கு பரிகாரமாக இருக்கும் என்று சொல்லி கூட திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறார். அப்ப இன்றைய ஜும்மா வசூல் என்பது ரொம்ப முக்கியமானது. மற்ற மற்ற வசூல் என்பது நமது மர்க்கஸுக்காக, நமது பல தேவைகளுக்காக நம்ம கேட்போம். ஆனா இன்றைய ஜும்மா வசூல் என்பது முழுக்க முழுக்க அந்த தென் மாவட்ட மக்களுக்காக, அவர்களுடைய அந்த நிலைகள் சீராக இருப்பதற்காக, அவர்களுக்கு பேருதவியாக இருக்கும் என்ற அடிப்படையில் நமது பங்களிப்பை செய்ய வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அல்லாஹ்வுக்காக இன்றைய ஜும்மா வசூலில் நீங்கள் அதிகமாக உங்களுடைய தர்மங்களை செய்யுங்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், தர்மம் செய்யும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அல்லாஹ்வுக்கு அழகிய முறையில் கடன் கொடுப்பதற்கும் அது அவர்களுக்கு பன்மடங்காக திருப்பி கொடுக்கப்படும், அவர்களுக்கு கண்ணியமான கூலியும் உண்டு என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அந்த கண்ணியமான ஒரு கூலியை பெறக்கூடிய நன்மைகளை செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.